சிறப்பான இன்றைய காலப்பூ பொழுதோடு இணைந்து கொண்டு சிறப்பிக்கிற சிறப்பு நிகழ்ச்சியை தொடர்ந்து வழங்க நம்மோடு உலக உலா வருகின்ற சிறப்பு நிகழ்வை தொகுத்து வழங்க அகத்தியன் அவர்கள் இணைவோடு தன் விருந்தினர்களோடு காத்திருக்கிறார். உற்சாக வணக்கம் அகத்தியன்.
உற்சாக வணக்கம் ஐயா. எப்படி இருக்கீங்க?
வாங்க வாங்க. நன்றாக உற்சாகமாக இருக்கிறோம்.
ஆம்.
உங்கள் பக்கம்?
ஓம், ஓம். சிறப்பு, சிறப்புங்க ஐயா. ஓம்.
வாருங்கள் வாருங்கள். சற்று தாமதமாகிவிட்டோம் என்றும் இருந்தாலும் நேரலையில் இணைத்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.
ஓ, நன்றிகள் ஐயா, நன்றிகள். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைய பயணங்கள்ங்கிற இந்த தலைப்புல, இன்றைய தினத்துல நம்மளோட சிறப்பு விருந்தினர்களாக நம்மளோட சாந்தி அக்கா, பிறகு சரஸ்வதி அக்கா 2 பேரும் இணைஞ்சிருக்காங்க. அக்கா வணக்கம். சாந்திக்கா எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறோம்.
சரஸ்வதிக்கா?
சரஸ்வதி அன்மியூட் பண்ணோம். அன்மியூட்.
சரஸ்வதிக்கா இருக்கீங்களா? வணக்கம் அக்கா.
இல்லையே, காணோம். வரல.
ஹலோ சரஸ்வதிக்கா இருக்காங்களா? சரி, நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போவோம். ஸோ போன வாரம் நம்ம வந்து நம்மளோட பயணங்களை பத்தி நிறைய நம்ம விலாவரியா நம்ம பேசியிருந்தோம்.
ம்ஹும்.
இந்த வாரம் நம்மளோட தலைப்பு வந்து தமிழ்நாடு பயணம். இப்ப நம்ம மார்ச் மாதம் 4ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரைக்கும் நம்ம வந்து தமிழ்நாடு மற்றும் கேரளா 2 இடத்தையும் நம்ம வந்து சுத்தி பார்ப்போம். அங்க இருக்கிற நம்மளோட வழிபாட்டு தலங்கள், நம்மளோட சரித்திர பாரம்பரியம் மிக்க இடங்களை நம்ம எப்படி பார்க்க போறோம், முன்பு போன பயணங்கள்ல எப்படி இருந்துச்சுங்கிற சில பார்வைகளை நான் வந்து வழங்க இருக்கிறேன் இன்றைய தினத்துல. இன்றைய தினத்துல இணைந்து கொண்ட அனைவருக்கும் நன்றிகள். சரஸ்வதிக்கா வந்துட்டீங்களா? வணக்கம்.
Can't hear me.
O, okay. அக்கா உங்க சத்தம் ரொம்ப சின்னதா கேக்குதுக்கா.
Okay.
Yeah, not loud enough.
Okay.
சத்தம் ரொம்ப குறைவா கேக்குதுக்கா. ஓ. பிறகு முதல்ல வந்து போன வாரம் நீங்க கேள்விகள் கேட்டிருந்தீங்கக்கா. சாந்திக்கா, சரஸ்வதிக்கா நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதுல வந்து இந்த தமிழ்நாடு, இந்த கேரளா ட்ரிப்ல வந்து எந்த இந்த ஹோட்டல்லலாம் பயன்படுத்த போறீங்கங்கிற கேள்வியை நீங்க கேட்டிருந்தீங்க.
ம். ஆமா. ம்ஹும்.
அதை வந்து நான் அந்த ஹோட்டல் பெயர்கள் அனைத்தையும் நான் உங்களுக்கு அனுப்பி வச்சிருந்தேன். நீங்க எல்லாத்தையும் செக் பண்ணீங்களாக்கா? உங்களுக்கு எப்படி மன திருப்தி எப்படி இருந்துச்சு?
இல்ல, டைம் கிடைக்கல. ஏன்னா நான் அந்த கிறிஸ்மஸ் பார்ட்டிக்காக நேரம் செலவு செஞ்சேன். அதனால இந்த சூரிய பார்க்கறதுக்கு நேரம் கிடைக்கல.
ஓ! ஓ! சரிங்கக்கா, சரிங்கக்கா. சரஸ்வதிக்கா நீங்க
அடுத்த வாரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ஓ! ஓ! சரஸ்வதிக்கா நீங்க செக் பண்ணீங்களாக்கா அந்த ஹோட்டல் டீட்டெயில்ஸ்லாம்?
இல்லையே, I'm sorry, எனக்கும் சரியான சந்தர்ப்பம் கிடைக்கல.
ஓ!
கண்டிப்பா நான் ட்ரை பண்றேன் மறுபடியும்.
ஓ! வேணும்னாக்கா அந்த அந்த இடங்களோட ஒரு பார்வையும் நம்ம வந்து முடிஞ்சா நம்ப பார்க்கலாம். இப்ப சரி, அப்ப நம்ம வந்து அந்த அந்த கேள்வி இதுக்கு நம்ம போறதுக்கு முன்பு நான் வந்து இந்த தமிழ்நாடு க்கு போய் பயணம் போனப்ப எந்த மாரி அனுபவங்கள் கிடைச்சிச்சு? என்ன மாரி விஷயங்கள் பண்ணுனேங்கிறத பத்தி கொஞ்சோண்டு நான் சொல்ல விருப்பப்படுறேன்.
ஓகே.
ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னாக்க, இந்த தமிழ்நாடுனாக்களே உங்களுக்கு வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ நம்ம வந்து நம்ம இந்தியாவுக்கு போனாலே வந்து ஒரு ஒரு தாய் மண்ணுக்கு போற மாரி ஒரு உணர்வோட தான் நம்ம வந்து போவோம். ஸோ அப்படி போற நேரம் வந்து நெறைய விஷயங்கள் வந்து நம்மள வந்து நெறைய மகிழ்ச்சி அடைய செய்யும். ஆனா சில சில சின்ன விஷயங்கள் வந்து நம்மள வந்து ரொம்ப என்ன சொல்றது? மனத வந்து ரொம்ப காயப்படுத்தும். ஆக்சுவலா பார்த்தீங்கன்னாக்க, இந்த முத முதல்ல இந்த தமிழ்நாட்டுக்கு அந்த சென்னைக்கு போற நேரம், அந்த சென்னையில கிடைச்ச சில அனுபவங்கள்லாம் ரொம்ப ஒரு கசப்பான அனுபவங்களும் நானும் நெறைய சந்திச்சிருக்கேன் வாழ்க்கையில. ஆனா நெறைய விஷயங்கள் வந்து நம்ம மனசுக்கு வந்து மனதுக்கு ரொம்ப ஒரு நெகிழ்ச்சிய கொடுக்கிற தருணங்களையும் நெறைய நம்ம பார்த்திருப்போம். ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த 2018ல நான் வந்து ஒரு பயணம் நான் வந்து மேற்கொண்டிருந்தேன்.
ம்.
அந்த பயணத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்க, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த வந்து வெறும் அந்த சுற்றுலா மட்டும் இல்லாம, அந்த சுற்றுலால வந்து பல விஷயத்த வந்து செய்துட்டு வந்தோம். நீங்க வந்து நான் இப்ப இந்த ஸ்க்ரீன்ல கூட உங்களுக்கு போடுறேன். அதுல முக்கியமான ஒரு தருணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, இது வந்து தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்துல வந்து அந்த அந்த தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும்.
ம்ஹும். ம்.
உலகத்திலே தமிழுக்கான பல்கலைக்கழகம் வந்து அங்க அந்த ஒரே ஒரு இடம் தான் இருக்கு தஞ்சாவூர்ல. அது வந்து எம்ஜிஆர் காலகட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, 1000 ஏக்கர வந்து இந்த மாரி தமிழுக்காகன்னு ஒரு ஒரு பல்கலைக்கழகத்த ஆரம்பிக்கணும். ஒரு யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கணும். அதுல வந்து தமிழ் சார்ந்த விஷயங்கள், கலை, பண்பாடு, நாகரீகம் சம்பந்தப்பட்டது. அப்புறம் இந்த நம்மளோட அந்த கல்வெட்டு ரிசர்ச் பண்றது. அந்த மாரி ஒவ்வொரு துறையையும் வந்து அத வந்து அந்த யூனிவர்சிட்டியில வந்து அந்த பல்கலைக்கழகத்துல வந்து மாணவர்களுக்கு கத்துக் குடுப்பாங்க. சாந்திகா, அந்த பல்கலைக்கழகத்த பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த யூனிவர்சிட்டிய பத்தி?
இல்ல, ஏன்னா எனக்கு இந்தியா கனெக்ஷன் இல்லைல்ல.
இந்தியா கனெக்ஷன் எனக்கு இல்ல.
ஓ! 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 சரி, சரி, சரி. சரிங்க. இது NadaMohan ஐயா, உங்களுக்கு அந்த பல்கலைக்கழகத்த பத்தி ஏதாவது தெரியுமா?
ம்ஹும்.
ஹலோ? அவரும் இல்ல போல. சரி.
அவரும் இல்ல, சரசும் இல்ல.
ஆம்.
ஆம், இது
ஆமாம். சொல்லுங்க, சொல்லுங்க.
நிச்சயமாக இது போன்ற கேள்விகள் தான் நீங்கள் இன்னும் விளங்க வைக்கும் போது நிறைய கேட்கலாம். சற்று தாமதமாக இணைந்து விட்டேன், தொடருங்கள்.
ஓ! அந்த அந்த பல்கலைக்கழகத்த வந்து அந்த எம்ஜிஆர் காலகட்டத்தில துவங்கி, இப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்க, தமிழ் சார்ந்த ஆய்வுகள் நெறைய அந்த பல்கலைக்கழகம் மூலியமா செய்துகிட்டு இருக்காங்க. பிறகு அந்த பல்கலைக்கழகம் அ அ உள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்க, படிக்கிற மாணவர்கள், நெறைய முனைவர்கள், நெறைய ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் இந்த தமிழ் சம்மந்தப்பட்டத வந்து அ அ மத்த மத்த பாடங்களும் இருக்கும். கணிதம், மேத்ஸ் அந்த மாரி ஆங்கிலம் எல்லாமே இருக்கும். ஆனா, அவங்க தேர்ந்தெடுக்கிற அந்த ஒரு துறையையும் வந்து முக்கியமா வந்து அதுல வந்து கத்துக் குடுப்பாங்க அதுல. அதுல முக்கியமா அவங்க செய்றது வந்து பார்த்தீங்கன்னாக்க, இன்னைக்கு அது அமெரிக்கால இருக்கிற ஹியூஸ்டன் யூனிவர்சிட்டி, அதே போன்ற நீங்க வந்து உலகத்துல இருக்கிற இப்ப பல யூனிவர்சிட்டியோட அவங்க வந்து டை அப் பண்ணிட்டு, அங்க வந்து இந்த தமிழ வந்து ஒரு ஒரு பாடமாக கத்துக் குடுக்கிறதுக்கு மத்த நாடுகள்ல வந்து இந்த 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 லாங்குவேஜ வந்து ஒரு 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 பாடமா கொண்டு போறதுக்கு அரசு மூலியமா வந்து அந்த யூனிவர்சிட்டி மூலியமா நெறைய வந்து அவங்க டை அப் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த 2018ல நான் போகும்போது, இங்க ஃபோட்டோ உங்களுக்கு அங்க இங்க நீங்க பார்க்க முடியும். இதுல வந்து இதுல நீங்க பார்த்தீங்கன்னாக்க, அந்த 2018ல நான் போகும்போது, இவர் இத ஏத்தி வச்சிருக்கிறது வந்து பேராசிரியர் குறிஞ்சிவேந்தன்னு சொல்லிட்டு, அவர் தான் அந்த யூனிவர்சிட்டியோட வந்து இந்த அயலகத்துறை தலைவராக இருக்காங்க. ஸோ இது வந்து அங்க நம்ம போய் டீமா வந்து அவங்கள மீட் பண்ணணும். அப்படி மீட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்க, ஆ ஆ அது நம்ம போய் மீட் பண்ண விஷயம் வந்து, அங்க அந்த நேரத்தில வந்து நியூஸ் பேப்பர்லயும் வந்துச்சு. நம்ம போய் மீட் பண்ணி, இது பண்ணுன விஷயங்கள் அவங்களோட சந்திச்சு, மியான்மாருக்கும், பர்மாக்கும் வந்து ஒரு ஒரு இந்த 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 விஷயத்த நீங்க வந்து இந்த ஆசிரியர்கள வந்து உருவாக்குற பணியில வந்து நீங்களும் வந்து எங்களுக்கு வந்து பங்களிப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு, அவங்க வந்து ஒரு டீச்சர்ஸ் ட்ரெய்னிங்க பர்மால வந்து 2019ல வந்து செஞ்சாங்க. அந்த யூனிவர்சிட்டிலேருந்து வந்து. ஸோ இந்த மாரி நம்ம வந்து போற இடங்கள்லயும் வந்து நம்மளோட கனெக்ஷன், நம்மளோட நெட்வொர்க்க யூஸ் பண்ணிட்டு, எத எத நம்ம சமூகத்துக்கு செய்யலாங்கிறதையும் நம்ம வந்து செஞ்சுட்டு வந்தோம். அதே நேரத்தில அவங்க என்ன பண்ணுனாங்கனாக்க, இதுல நீங்க இன்னொரு இந்த ஃபோட்டோவ காட்டுறேன். இதுல இந்த தஞ்சை பெரிய கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அப்ப அந்த யூனிவர்சிட்டியோட லெட்டர் மூலியமா நம்ம என்ன பண்ணணும்னாக்க, இந்த தஞ்சை பெரிய கோயிலோட இந்த உள்ள இருக்குல்ல, இந்த இடத்துலேருந்து உள்ள அந்த அஸ்திவாரத்துக்கு மேல படிப்படியா ஏறலாம்.
ம்.
அந்த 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 கோபுரத்துக்கு நடுவுல நம்ம வந்து ஏறலான்னு வைங்களேன். ஸோ அத வந்து அந்த பர்மிஷன வந்து அந்த யூனிவர்சிட்டி தான் எடுத்து குடுத்தாங்க எங்களுக்கு.
ம்.
அந்த தஞ்சாவூர் பல்கலைக்கழகம் மூலியமா அந்த அந்த ராஜராஜ சோழன் கட்டிய அந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலோட அந்த அஸ்திவாரத்துக்கு உள்ள அந்த அந்த கோபுரத்துக்கு உள்ள போற வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சுச்சு அந்த நேரம். அப்படி போகும்போது, அதுல ஒரு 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 அறையில நீங்க பார்த்தீங்கன்னாக்க, இந்த பரதக்கலையோட 108 அந்த நடன அசைவுகள வந்து, அத வந்து சிற்பமாக செதுக்கி வச்சிருக்காங்க. அந்த அந்த இந்த கோயிலோட அந்த அஸ்திவாரத்துக்கு உள்ள, அந்த மேல வந்து வைங்களேன்.
ம்.
ஸோ அப்ப பார்த்தீங்கன்னாக்க, இந்த கோயில கட்டி 1000 வருடத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா 1000 வருடத்துக்கு முன்னையும் வந்து, நம்ப மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க? எந்த மாரி கலைகள் இருந்துச்சு? அந்த கோயில சுத்தி நம்ப எல்லாருக்கும் தெரியும். அந்த கோயில பத்தி வந்து நம்ம சொல்லிட்டே போலாம். அந்த கோயில வந்து முழுக்க முழுக்க வந்து இன்டர்லாக்கிங் சிஸ்டம்ல கட்டப்பட்ட கோயில். இன்டர்லாக்கிங் சிஸ்டம்னாக்க என்னன்னாக்க, ஒரு பக்கம் பள்ளம் இருக்கும். ஒரு பக்கம் முற்று இருக்கும். அத வச்சு ஒவ்வொரு கல்லையும் வந்து அந்த அந்த பள்ளம், முட்டு, பள்ளம், முட்டுன்னு சொல்லிட்டு, அந்த ஒரு கோயிலையும் நம்ம மேலேருந்து ஒவ்வொன்னா எடுத்து கீழ வச்சு, திரும்பி அத ஒவ்வொன்னா மேல அடுக்கிட்டாலே அந்த கோயில் திரும்பி ஆயிரும்.
ம்.
அப்ப 1000 வருஷத்துக்கு முன்னையே அந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டத்த இந்த கோயில்ல பயன்படுத்தினனால தான், இந்த கோயிலோட ஃபவுண்டேஷன் வந்து வெறும் 5ஏ 5 அடி. வெறும் 5 ஃபீட்ல ஃபவுண்டேஷன்ல இந்த கோயில கட்டியிருக்காங்க.
ம்.
1000 வருடத்துக்கு முன்ன. அந்த நேரம் எந்த உலகத்துல எந்த பெரிய டெக்னாலஜி, இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞான உலகம்லாம் இல்லாத சமயத்திலேயே வந்து, அந்த கோயில வந்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்க, அந்த பல சிஸ்டம் இப்ப வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப நாளாயிட்டனால வந்து, ஏன்னா எங்கள கூட்டிட்டு போனது வந்து அந்த அந்த யுனிவர்சிட்டி தான் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு, அத ஒரு ஒரு கைட வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு, அவங்க தான் வந்து எங்களுக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அந்த கோயில்ல இருக்கிற கல்வெட்டுகள் வந்து எப்படி பதிக்கப்பட்டுச்சு. ஒரு சின்ன தானத்த குடுத்தவங்க. ஒரு படி அங்க வரவங்களுக்கு ஒரு ஒரு நாள் சோறு போட்டவங்க. அந்த வேலை செய்றவங்களுக்கு ஒரு நாள் சோறு போட்டவங்க. இல்ல அந்த அந்த வேலைகள்ல அவங்க குடும்ப நேரங்கள விட்டு, மத்த நேரங்கள்ல அந்த அந்த கோயிலுக்கு வந்து அந்த கோயில் கட்டம்போது வந்து உதவி செஞ்சவங்க. இந்த மாரி ஒவ்வொருத்தரையும் வந்து அந்த அந்த கல்வெட்டுல வந்து இவர் இந்த உதவி செஞ்சாருன்னு சொல்லிட்டு, அவங்க அனைவரையுமே வந்து மதிச்சு அந்த கோயில்ல அந்த கல்வெட்டுல எழுதப்பட்டிருக்குங்கிற விஷயங்கள். இந்த மாரி ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னாக்க, அவங்க நெறைய எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அந்த அந்த நம்ம போயி அந்த அந்த இது பண்ற நேரம். ஸோ இத நான் ஏன் எக்ஸ்பிளைன் பண்றேன்னாக்க, இப்ப நம்ப டூர்லயே வந்து பார்த்தீங்கன்னாக்க, வெறும் நம்ம வந்து ஒரு டூர் போறோம். ஒரு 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 10 நாள், 15 நாள் வந்து ரிலாக்ஸா இருப்போம். நம்ம வந்து லைக் 10, 15 நாள் ஒரு ஜாலியா சுத்துவோங்கிறதும் தாண்டி, அதையும் தாண்டி உண்மையான சில உணர்வுகள, இப்ப நம்ம சில இடங்களுக்கு போகும்போது தான், நம்ம மனம் வந்து ரொம்ப சாந்தமா, ரொம்ப அமைதியா, ரொம்ப ஒரு மகிழ்ச்சியா, ஒரு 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 ரொம்ப நிகழ்வான ஒரு தருணங்கள், ஒரு உணர்வுகள நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ நான் வந்து என்னன்னாக்க, நம்ம டூர வந்து இந்த மாரி நம்மளோட பண்பாட்டு இடங்களுக்கு அழைச்சிட்டு போகும்போதே, அந்த கைடையுமே வந்து ப்ராப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு, பிறகு நம்பள்ட்டேருந்து வரவங்களும் நெறைய கேள்வி கேட்கணும். அத வந்து நான் வந்து இந்த பஸ்ஸுலயே வந்து நான் எல்லார்ட்டயும் சொல்லிருவேன். நீங்க வந்து கேள்விகள் கேளுங்க. ஏதாவது அங்க இப்ப இந்த பெருவடியார் கோயில் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சுட்டு நம்ம வந்து பஸ் மேல ஏறிட்டோம்னாலும், ஏதாவது கேள்விகள் பஸ்ஸுல தோணுனுச்சுனாலும், நீங்க அந்த கைடுட்ட வந்து நீங்க தெளிவா கேட்கலாம். இது எப்படி நடந்திருக்கும்? அந்த காலகட்டத்தில எந்த மாரி பயன்படுத்தி இருக்கலாம்? அவங்க எப்படிலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க? உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த கோயிலோட இந்த அஸ்திவாரத்து மேல இருக்கிற அந்த கல்லு வந்து 80 டன்னு வெயிட் உள்ள கல்லு. அப்ப 1000 வருடத்துக்கு முன்பு நம்ம எல்லாருக்குமே தெரியும். 80 டன்ன தூக்கக்கூடிய கிரெயின் கண்டுபிடிக்கப்பட்டதே கொஞ்ச காலத்துக்கு முன்பு தான். 80 டன்னு வெயிட்ட தூக்கக்கூடிய கல்லு. ஸோ கல்ல தூக்கக்கூடிய கிரெயினு. ஸோ அப்ப 80 டன்னு வெயிட் உள்ள கல்ல எப்படி அந்த காலகட்டத்தில ஒரு டெக்னாலஜியும் இல்லாமயே, மனிதர்கள் மூலியமாகவே இந்த கோயிலோட அந்த அஸ்திவாரத்தில ஏத்தியிருப்பாங்கங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். அப்ப எத்தன யானைகள பயன்படுத்தியிருப்பாங்க? எத்தன மாரி முயற்சிகள் செஞ்சிருப்பாங்க? இப்ப அது நண்பர்களோட நம்ம ரொம்ப ஒரு சில சமயம் நம்ம நகைச்சுவையா பேசிக்கிட்டு இருப்போம். சில பேர் வந்து YouTubeல ஏத்திருப்பாங்க. இந்த மாரி தமிழ்நாடு, இந்தியால இருக்கிற கோயில்லாம் கட்டம்போது வந்து மனிதர்கள் கட்டல, ஏலியன் மூலியமா தான் கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கூட அப்படி நகைச்சுவையா பேசுவோம். ஸோ அக்கா, அந்த மாரிலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா அக்கா? ஹலோ? அந்த மாரி ஆ இந்த இந்த கோயிலோட ஒவ்வொரு இதையா நம்ம வந்து சொல்லிட்டே போகலாம். பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்க, இந்த பெருவுடையார் கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்க, இது வந்து ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. இதே தஞ்சாவூர்ல தான் வந்து கங்கை கொண்ட சோழைபுரம்னு சொல்லிட்டு, இதே மாரி ஒரு பெரிய கோயில் இருக்கு. எல்லாரும் வந்து இந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலோட முடிச்சிருவாங்க. ஸோ அந்த கோயிலுக்கு அதிகம் பேர் போக மாட்டாங்க. அதிகம் பேர் வந்து பார்க்கறது குறைவு. ஆனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அங்கேயும் நீங்க வந்து போய் பார்க்கலாம். ஸோ ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். அதுல வந்து இந்த கோயில்லயே வந்து பல மாற்றங்களும் நெறைய ஏற்பட்டிருக்கு. இந்த கோயிலோட முன்ன இருக்கிற அந்த நந்திலாம் பார்த்தீங்கன்னாக்கா, அப்போ அப்புறம் பிறகு வந்து அந்த நந்திய வந்து மாத்திட்டாங்க. ஏன்னா, அந்த நந்தி வந்து ரொம்ப சின்னதா இருக்கு. கோயில் இவ்ளோ பெரிய கோயிலு, இவ்ளோ பெரிய லிங்கம் இருக்கு. ஆனா நந்தி வந்து சின்னதா இருக்குன்னு சொல்ட்டு, அடுத்து படையெடுத்த மன்னர்கள்லாம் வந்து அந்த நந்திய வந்து மாத்துனதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த மாரி நம்ம வந்து நெறைய சொல்லிட்டே போயிடலாம். இந்த கோயிலோட அற்புதமான அந்த கலைகள், அந்த கோயில ஆரம்பிக்கும்போது வந்து எப்படி அந்த நடன கலைஞர்கள அழைச்சிட்டு வந்தாங்க. எங்கெல்லாம் வந்து அந்த நடனம் ஆடப்பட்டுச்சு. அந்த திறப்பு விழாக்கு எத்தன பேரு, எத்தனாயிரம் பேர் வந்தாங்க. ஸோ இந்த மாரி ஒவ்வொரு இடத்துக்கும் தமிழ்நாட்டுல நீங்க வந்து நம்ப ஒவ்வொரு இடத்துக்கும் பயணம் செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்க, நிறைய தகவல்கள ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறலாம். பிறகு நம்மளுக்கு அனைவருக்கும் தெரியும். நம்ம வந்து இந்த கல்லணை, திருச்சியில இருக்கிற கல்லணைய பத்தி நம்ப எல்லாருக்கும் தெரியும். இந்த கல்லணையிலேயும் பார்த்தீங்கன்னாக்க, அந்த காலகட்டத்தில வந்து அந்த கரிகால சோழ மன்னன் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கல்லணைய வந்து அவர் வந்து இது பண்ணியிருப்பாருன்னு சொல்ட்டு நம்ம அனைவருக்குமே தெரியும். ஏன்னா, அந்த கல்லணைய வந்து கட்டுறதுக்கு முன்பு வந்து அந்த வெள்ளம் ஏற்பட்டுச்சுனாக்க, அந்த வெள்ளத்தால பல ஊர் வந்து இந்த வெள்ள நீரால மூழ்கி, அவங்களோட விவசாய நிலங்கள், அவங்களோட வாழ்வாதாரங்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டுருமாம். அத எப்படியாச்சும் தடுத்தாகணும்னு சொல்லிட்டு, அந்த கரிகால சோழ மன்னன் வந்து, இங்க வந்து நம்ம வந்து அணைய கட்டியாகணும்னு சொல்லிட்டு அந்த முயற்சியில, அவர் வந்து அந்த அணைய கட்டுனாரு. அப்படி அவர் அந்த அணைய கட்டும்போது வந்து எவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணியிருக்காங்கனாக்க, அந்த அலை அலை வந்து அந்த தண்ணி வந்து ரொம்ப பெருக்கெடுத்து ஸ்பீடா வரத எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுனாங்கனாக்க, அந்த அந்த அணை கீழ வந்து பாம்பு மாரி அந்த வழித்தலங்கள பண்ணி, அந்த ஏன்னா அந்த பாம்பு மாரி வழித்தலங்கள கீழ பண்ணிட்டா வந்து, அந்த அந்த தண்ணியோட ஸ்பீடு வந்து குறைஞ்சிருமாம். இல்லனாக்கா அந்த தண்ணி ஸ்பீடு வந்து ரொம்ப ஸ்பீடா வரனால, அந்த அணைய அடிச்சு, அடிச்சு அந்த அணை உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முதல்ல வந்து இந்த தண்ணியோட வேகத்த குறைத்தாகணுங்கிறதுக்காக என்ன பண்றாங்க, அவர் வந்து கீழ வந்து பாம்பு போல அந்த வழித்தலங்கள உருவாக்கி தான் அந்த அணைய வந்து அவர் வந்து கட்டியிருக்காருன்னு சொல்லிட்டு, அங்க போகும்போது தான் தெரிய வந்துச்சு நம்மளுக்கு. ஸோ இந்த மாரி பார்த்தீங்கன்னாக்க, நெறைய இடங்கள் இது இந்த இந்த கீழ இருக்கிற இந்த இந்த புகைப்படம் வந்து இதான் கரிகால சோழனோட அந்த இடத்துல இருக்கிற அந்த ஒரு சிலை. அவர் வந்து அந்த யானை மேல இருக்கிற மாரி ஒரு சிலை இருக்கும்னு வைங்களேன். ஸோ இந்த மாரி இடங்களுக்கு வந்து இப்ப நம்ம இந்த மார்ச் மாச டூர்ல வந்து இந்த 2 இடம் மட்டும் இல்ல. நம்ம வந்து திருச்சிக்கு நம்ம போவோம். அந்த திருச்சியில இருக்கிற நம்மளோட உச்சி பிள்ளையார் ஆலயத்துக்கு நம்ம போவோம். பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஸ்ரீரங்க ஆலயத்துக்கு நம்ம போவோம். ஸோ இந்த மாரி பல இடங்களுக்கு நம்ம வந்து அழைச்சிட்டு போவோம். ஆம் அ NadaMohan நீங்க இருந்தீங்கனாக்கா சரஸ்வதி காய கொஞ்சம் அப்ரூவ் பண்ணிருங்க. அவங்க ஜாயின் பண்றதுக்கு ரெக்வெஸ்ட் குடுத்துருக்காங்க. ஹலோ. ஹலோ. சரி, நம்ம தொடர்ந்து நம்ம இந்த ஃபுல் டூர் பிளான பத்தி நம்ம வந்து இப்ப பேசலாம். ஃபுல் டூர் வந்து நம்ம முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்க, நம்ப வந்து கொச்சின்ல தான் இறங்குது நம்மளோட ஃப்ளைட் வந்து. அது கொச்சின்ல வந்து எந்த நேரம் இறங்குதுனாக்க.
அகத்தியன்.
சொல்லுங்கக்கா.
இப்ப சிங்கப்பூர்ல இருந்து யாராவது வந்து ஜாயின் பண்ணணும்னா எவ்வளவு செலவு, காஸ்ட் எவ்வளோ வரும்?
1350 பவுண்ட்ஸ் ஆகும்க்கா.
ஓ, பவுண்ட்ஸாக மாற்றணுமா?
ஓ! ஆமாக்கா.
சிங்கப்பூர் கரன்சி அல்ல அது.
சிங்கப்பூர் கரன்சியாவும் பே பண்ணலாம்க்கா. அதுக்கு ஏற்ப நீங்க கால்குலேஷன் பண்ணுனா ஓகே தான்க்கா.
ஓகே, ஸோ 1300
50.
பவுண்ட்ஸாக வருது இல்லை?
ஆமாக்கா, ஆமாக்கா.
அது இன்க்ளூட் ஃப்ளைட் எவ்ரி திங் எல்லாமே இன்க்ளூட்?
இல்ல, ஃப்ளைட் இல்லாமக்கா.
இன்க்ளூசிவா?
ஃப்ளைட் இல்லாம.
ஃப்ளைட் இல்லாமலா?
ஃப்ளைட்டு அவங்களா அவங்க புக் பண்ணணும். ஃப்ளைட்டு வந்து நான் நினைக்கிறேன் அவங்களுக்கு போக வர்றது ஒரு 300, 350 பவுண்ட்ஸ் தான் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அவங்க புக் பண்ணா சிங்கப்பூர்லேருந்து ஒரு 300 பவுண்ட்ஸ்ல அவங்க புக் பண்ணிட்டா அப் அண்ட் ரிட்டர்ன் அவங்க இது பண்ணிடலாம் ஒரு 300 இதுல.
Up and down. ஓகே.
அப்ப அவங்களுக்கு டோட்டலா கூட 1650 போல தான் வரும். அவங்க வந்து ஏன்னா அவங்களுக்கு டிஸ்டன்ஸ் கம்மியா இருக்கிறனாலக்கா.
Yeah. Okay.
ஆமாக்கா.
ஸோ இதே மாதிரி தான் ஃப்ரம் சிங்கப்பூர்ல இருந்து கொச்சின், அப்புறம் சென்னையில இருந்து சிங்கப்பூர்.
சென்னையிலேருந்து சிங்கப்பூருக்கு அவங்க ரிட்டர்ன் ஆகணும்க்கா.
ஓகே.
ஓகே.
ஆல்ரைட்.
ஸோ நம்ம வந்து இப்ப இங்கேருந்து லண்டன்லேருந்து எப்ப கிளம்புறோம்னாக்க, 4ஆம் தேதி மார்ச் மாசம் இரவு 6:55, ஆல்மோஸ்ட் 7 மணிக்கு டெர்மினல் 4 ஹீத்ரூ ஏர்போர்ட்லேருந்து நம்ம வந்து கிளம்புறோம்.
அப்ப இது 4ஆம் தேதி ஏர்லியர் ஃப்ளைட்டு கிடைக்கலையா?
கிளம்பிட்டு இல்லக்கா, நம்ம புக் பண்றது ஈவினிங் ஃப்ளைட்டுக்கா.
ஓகே.
ஓகேக்கா. 6:55 ஃப்ளைட்டு.
ம். எப்.
அப்ப நம்ம 3 பிஎம்க்கு நம்ம வந்து ஏர்போர்ட்ல இருக்கணும்க்கா.
ம்.
யா.
ஓகே.
இருந்துட்டு நம்ம வந்து மறுநாள் வந்து கொச்சினுக்கு எந்த டைம் போய் சேர்றோம்னாக்க, 1:40க்கு போய் சேர்றோம்க்கா.
மத்தியானம். ம்.
மத்தியானம் 1:40க்கு நம்ம போய் சேர்றோம். ஸோ இது வந்து நம்மளோட ஃப்ளைட் அங்க கொச்சின்ல போய் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு லேண்ட் ஆயிரும்க்கா.
ஓகே. ஓகே.
ம். ஸோ அப்படி லேண்ட் ஆன பிறகு நம்ப வந்து அங்கிருந்து நம்ம வந்து நம்மளோட பயணங்கள ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு இடமா நம்ம வந்து போக ஆரம்பிக்கிறோம். ஸோ அதில முதல் முதல் நம்ம பயணிக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்க, ஆ அலப்பி. அந்த அலப்பியில வந்து பார்த்தீங்கன்னாக்க, நம்ம பிரேக்ஃபாஸ்ட் எடுத்த பிறகு பகவதி டெம்பிள்ன்னு சொல்லிட்டு
அலப்பி. அலப்பி வந்து ஓகே.
அலப்பில வந்து பகவதி டெம்பிளுக்கு போறோம்.
அகத்தியன், நீங்க தொடர்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விண்ணப்பம். அவங்க மேலும் இணைய சொல்லுங்க சரஸ்வதி அவர்களை, நான் நினைக்கிறேன். அதே நேரம் ஒரு சின்ன தொழில்நுட்ப அறிவித்தல், ஒரு 3 மினிட்ஸ்ல 3 நிமிடத்துல இது துண்டிக்கப்பட்டுரும் போல இருக்குது. உடனே அப்படி இணைஞ்சா திருப்பி ஒரு ஜூம் வழியா இணைஞ்சு கொள்ளுங்க உடனடியாவே. அது வரைக்கும்
ஓகே.
ஓ! சரி.
தொடரலாம். ஆ, சரஸ்வதி அம்மா, நீங்க கேட்டுக்கொண்டிருந்தா இணைப்பில் வாங்க, நான் இணைச்சு விட்டுறேன். தொடருங்க அகத்தியன்.
ஆமாம். அதான் இப்போ நம்ம வந்து அந்த அலிப்பில அந்த பகவதி டெம்பிள்னு ஒரு ஆலயத்துக்கு நம்ம போறோம்.
யா. நான் போயிருக்கிறேன் அங்க. ம்ஹும்.
ஆமாம். ஸோ அது முடிஞ்சிட்டோனே நம்ம வந்து ஃபுல் டே வந்து இந்த ஹவுஸ் போட்டுன்னு சொல்லிட்டு, அது வந்து நம்ம பிரீமியமா நம்ம வந்து புக் பண்ணியிருக்கோம்.
யா. ம்ஹும்.
ஸோ அந்த க்ரூஸ்ல வந்து பார்த்தீங்கன்னாக்க, நெறைய உங்களுக்கு சாப்பாடு எல்லாமே அங்க அதுக்குள்ளேயே இருக்கும்.
ஓகே.
நல்ல ஒரு ஒரு நாள வந்து அங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். நெறைய கேம் விளையாடலாம். நெறையா அத ரசிச்சுட்டு அன்னைக்கு வந்து ஒரு நாள் முழுக்க அங்க நம்ம பயணிக்கிறோம்.
ஹோல் நைட்டு அங்க போட் ஹவுஸ்ல இருப்போம்ல.
அ ஓ! ஆமாக்கா, ஆமாக்கா.
ஓகே, நைட் அப்புறம் மார்னிங் எழுந்திரிச்சு.
அது முடிஞ்சோனே தெக்கடிக்கு நம்ம போறோம்.
ஸோ சவுத்தில் போயிட்டு திரும்ப நார்த்துக்கு வரோமா?
ஆமாம். தெக்கடி ஆமாக்கா.
ஓகே.
அதுல வந்து அங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா, முல்லை பெரியார் டேம் இருக்கும்.
ம்.
பிறகு வந்து ஸ்பைஸ் பிளான்டேஷனுக்கு போறோம். அப்புறம் வந்து எலிஃபண்ட் ரைடு, யானை மேலே சவாரி செய்றதுக்கு நம்ம போறோம்.
ம்ஹும்.
ஸோ அந்த மாரி எல்லாத்தையும் நம்ம வந்து அங்கேயே வந்து கேரளா கதகளி ஷோ, கலரி ஷோவ அங்கேயே நம்ம பார்க்குறோம்.
ஓகே. ம்ஹும்.
ஸோ அப்புறம் அங்க தான் வந்து நம்ம வந்து முடிஞ்சா டைம் இருந்தா ஆயுர்வேத மசாஜையும் அங்க தான் வந்து நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம்.
ம்.
ம்.
ம்ஹும்.
ஆமாங்க. ஸோ இது பூரா அங்க பண்றோம்.
ம்.
ஸோ அது முடிஞ்சிட்டோனே தெக்கடியிலேருந்து நம்மளுக்கு வந்து மூணார்க்கு நம்ம போறோம்.
ம்ஹும்.
மூணார்க்குல வந்து பார்த்தீங்கன்னாக்க, வல்லரா அண்ட் சீயப்பரான்னு சொல்லிட்டு அந்த வாட்டர்ஃபால் ஒண்ணு இருக்கு.
Waterfalls, yeah. That's the Niagara of India, la?
அந்த <laughs> ஆமாங்க, ஆமா. ஸோ அது வர்ணிச்சு சொல்லுவாங்க.
Yeah.
அந்த நீர்வீழ்ச்சிய நம்ம வந்து பார்க்குறோம்க்கா, அங்க மூணார்ல.
Mm-hmm. Mm-hmm.
ஏன்னா, அதுதான் ரொம்ப ஃபேமஸ் அந்த இது உங்களுக்கே தெரியும். நீங்க நீங்க அதுக்கு போயிருக்கீங்களாக்கா அதுக்கு?
Yeah. இல்ல இல்ல.
ஓ!
கேரளா வந்து கோட்டைக்கல் my husband ட்ரீட்மெண்ட்க்கு போனோம்.
ஓ!
அங்கேருந்து பகவதி டெம்பிள் போனோம், அவ்வளோதான். தென் திரும்ப லண்டன் வந்துட்டோம்.
ஆமாம்.
அகத்தியன், ஒரு சிறிய விளம்பர இடைவெளி தொடர்ந்து மீண்டும் இணைவோம். அவருக்கா ஜூம் வழியா திருப்பி ஒரு முறை இணைந்து கொள்ளுங்கள்.
ஓ!
சாந்தி அம்மா, நீங்களும் ஒரு முறை துண்டித்து விட்டு இணைந்து கொள்ளுங்கள்.
ஓ!
நாங்கள் தொடர்ந்து
ஓகே.
ஓகே.
மிக மன்னிக்கவும்.
நன்றி. வணக்கம்.
ஒரு சிறிய தொழில்நுட்ப தடங்கள்.
Okay, thank you, thank you.
நன்றி.
ஒரு 1 மினிட் இணைஞ்சீங்கன்னா சரியா இருக்கும்.
நன்றி.
நன்றி.
சரி, நன்றி நன்றி.
ஆமாம். ஆம். நன்றி. நன்றி.
நேர்கள் நக்ரிஷா ரேடியோவினுடைய தமிழ் வடிவத்தோடு இணைந்திருக்கிறீர்கள். தொடர்ந்தும் சில விளம்பரங்களை தொடர்ந்து அகத்தினுடைய சிறப்பு நிகழ்ச்சியோடு நாங்கள் பங்கு பெற்றலாம்.